அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனல் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஆட்டுக்கால் சூப்பு. ஆட்டுக்கால் சூப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது, சுவையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ஜம்முன்னு இருக்கும், எம்மியாக இருக்கும். குழந்தையெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கனை அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மறந்துடாமல் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் ஐக்கானே அமுக்குங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறந்துடாமல் பெல் ஐக்கானே அமுக்குங்க. வாங்க இந்த ஆட்டுக்கால் சூப்பு எப்படி செய்யணும்னு பார்ப்போம். எம்மியான இந்த ஆட்டுக்கால் சூப்பு, ரொம்ப சுவையான ஆட்டுக்கால் சூப்பு. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நம்ம சேனலில் இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஆட்டுக்கால் சூப்பு. ஆட்டுக்கால் கழுவி நறுக்கி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். ஆட்டுக்கால் அதுக்கு தேவையானது வெங்காயம் ஒரு முந்நூறு கிராம் வெங்காயம், ரெண்டு பெரிய தக்காளி, ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அந்த குக்கரில் நம்ம தேவையான அளவு நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சூப்புக்கு நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம் சூப்புக்கு. இப்போ நல்லெண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ எண்ணெய் காயட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு. இப்போ இதில் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். இது பெரிய சைஸ் வெங்காயம் முந்நூறு கிராம் நறுக்கி வச்சுருக்கேன். அது ஒன்றரை ஆட்டுக்கால் இருக்குது. நல்லா நறுக்கி சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிறோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணும், நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்குது. வெங்காயம் நல்லா வதங்கணும், இன்னும் நல்லா வதங்கணும் வெங்காயம், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. இந்த ஆட்டுக்கால் சூப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி இடியப்பத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல பிரமாதமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு விரும்பி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். குழந்தைகளும் சாப்பிடுவாங்க விரும்பி. இப்போ ரொம்ப சூப்பராக இருக்கும் சூப்பு. இப்போ வெங்காயம் வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ இதில் நம்ம தேவையான தக்காளியும் பச்சை மிளகாயும் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கிடலாம். தக்காளியும் பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்க சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கிடலாம்.
இது நல்லா வதங்கணும். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு சேர்த்துல ரொம்ப நல்லாயிருக்கும். ஆட்டுக்கால் சூப்பு ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இந்த ராசுவல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிறோங்க. இப்போ ராசுமல் போயிடுச்சு. இப்போ இதில் நம்ம அந்த ஆட்டுக்காலை சேர்த்துக்கலாம். இந்த ஆட்டுக்காலை சுத்தம் பண்ணி வச்சுருக்க அந்த ஆட்டுக்காலை சேர்த்துக்கலாம். இப்போ ஆட்டுக்காலை சேர்த்தாச்சு. ஆட்டுக்காலை சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ ஆட்டுக்காலை சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. இப்போ இப்போ மஞ்சத்தூள் தேவையான அளவு சேர்த்தாச்சு. இது கறி மசாலா தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் கறி மசாலா தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் போதும் கறி மசாலா தூள். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணி நல்லா வெந்துருச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்து இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அந்த மசாலாவோடு சேர்ந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இது மூடி போட்டு நம்ம மூடிக்கிறோம். இது உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். சரியாக இருக்கும். சரியாக இருக்குன்னா போதும். உப்பெல்லாம் சரியாக இருக்குது. இப்போ வந்து மூடி போட்டு மூடிக்கலாம்.
இப்போ வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள், ஓப்பன் பண்ணியாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ அடுப்பு பற்ற வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், எலும்பு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணி அடுப்பில் வச்சுருக்கேன். இந்த சூப்பு இப்போ கொதிக்கட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மிளகு ஜீரகம் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இப்போ மல்லித்தழை தூவியாச்சு. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பு ரெடியாகிடுச்சு. ஜம்முன்னு ரொம்ப நல்லாயிருக்கு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாம பெல் ஐக்கானை அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறந்துடாமல் பெல் ஐக்கானே அமுக்குங்க. இதே இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.